நம்ம சென்னை சில்க்ஸின் பெருமை மிகு ஆடி சேல். தரமான ஆடி, பெருமை மிகு ஆடி.
Taste Daily. Taste the Daily.
இப்போ வந்து திருவேங்கடத்தை வந்து என்கவுண்டர் பண்ணாங்க. போகும்போது அங்கே வந்து என்னாச்சு, அவர் மறைச்சி வச்சு இந்த துப்பாக்கி எடுத்து எங்களை சுட்டார், சுட்டு தப்பிக்க ஓட பார்த்தாரு, ஆனாலும் நாங்கள் வந்து சுட்டுட்டோம். சரண்டரானவன் எப்படி தப்பிக்க தப்பிச்சு ஓட பார்ப்பான்? எப்பவுமே இந்த மாதிரி காவல்துறை ரெக்கவர் பண்ண போகும்போது லீடிங் செயின் போட்டு தான் கூப்பிட்டு போவாங்க. எங்கே காட்டுன்னு அதான் அங்கே இருக்குது அங்கே தானே, அப்படியா நீ வண்டியில் உட்காருன்ட்டு காவல்துறை தான் போய் அந்த இடத்த சர்ச் பண்ணி அந்த பொருளை ரெக்கவர் பண்ணும். அக்யூஸ்டை கூட்டும் போய் நீ நோண்டி எடு அப்படின்னு சொல்ல மாட்டாங்க. அக்யூஸ்டை ஸ்பாட்டுக்கே கூப்பிட்டு போக மாட்டாங்க. இந்த கொலையில் மிகப்பெரிய ஒரு மர்மம் இருக்குது. அந்த மர்மம் என்று மிகப்பெரிய ஆளுமைகள் திருவேங்கடத்துடைய தொடர்பில் இருக்கலாம். அது திமுகவுக்கு மிகப்பெரிய பின்னடைவாகும் இல்லையா? அதனால் திருவேங்கடத்தை முடிச்சிட்டேன்னு சொன்னால் இனி சிபிஐயில் இன்டர்போல் வந்து விசாரணை பண்ணாலும் எல்லாரும் திருவேங்கடத்தை சொல்லுவாங்க. திருவேங்கடத்தை போய் எங்கே விசாரிக்க முடியும்? செத்து போன மண்ணில் தோண்டி விசாரிக்க முடியாது. அந்த என்கவுண்டர் பண்ண வித்தின் ஒன் ஆர் டூ ஹவர்ஸ்லேயே பாருங்க, அவரை கொலை பண்ண வீடியோ வெளியிடுறாங்க. என்னன்னு சொன்னால், இப்படி ஒரு கொடுமையாக கொலை பண்ணக்கூடிய ஒரு நபரை என்கவுண்டர் பண்ணது என்ன தவறு? ஏற்கனவே சுட்டுட்டாங்க, வண்டியில் உட்கார வச்சு சுட்டுட்டு, நீங்களா பார்த்தீங்க நானாக பார்த்தேன், வண்டியில் உட்காந்து சுட்டு அந்த இடத்துல போய் போட்டுருவாங்க.
இது ஒரு நாடகமாக கிரியேட் செய்யப்பட்டதா?
போட்டு நாடகமா இல்லை, நாடகம்தான். திரைக்கதை வசனம் எல்லாமே நாடகம் தான். அது ஹண்ட்ரட் பர்சன்ட் நான் அவனை அடித்து சொல்லுவேன்.
Jayachandran Gold and Diamonds, now at Pallikaranai.
Arrowroots நேயர்களுக்கு வணக்கம். நான் விக்னேஷ். இன்று நம்மளோட tada rahim அவர்கள் இணைந்துள்ளார்கள். வணக்கம் சார்.
வாங்க.
தமிழகத்தில் லாஸ்ட் கொஞ்ச நாளாக வந்து ரொம்ப பெரிய பிரச்சனையெல்லாம் போயிட்டு இருக்கு. அந்த பிரச்சனையில வரிசையாக பார்த்தோம்னா மிகப்பெரிய பிரச்சனையாக இருக்கிறது வந்து பகுஜன் சமாஜ் கட்சி தலைவர் அவர்கள் படுகொலை செய்யப்பட்டது தான். திடீர்னு ஒரு செய்தி, விசாரணைக்காக அழைச்சி செல்லும்போது திருவேங்கடம் அவர்கள் வந்து சுட்டு கொலை செய்யப்பட்டார், என்கவுண்டர் பண்ணிட்டோம் அப்படிங்கிற செய்தி வந்துச்சு. இது எப்படி சார் பார்க்குறது?
அதாவது காவல்துறையினுடைய ஆரம்பத்திலேருந்து இது நாள் வரையிலும் எல்லாமே இந்த armstrong கொலை வழக்கில் மிகப்பெரிய அதிர்ச்சிகரமான ஒரு தகவல்கள் தான் வந்துக்கிட்டே இருக்குது. armstrong இறந்துட்டாருன்றது எவ்வளோ ஒரு அதிர்ச்சிகரமான ஒரு விஷயமோ, அதை பிறகு ஒவ்வொரு விஷயமும் ஃபஸ்ட்டு சரண்டரு ப எட்டு பேர் சரண்டர் ஆனாங்க அப்படின்னாங்க. அப்போது சரண்டர் ஆனாங்கன்னும்போது ஒரு மிக முக்கியமாக ஒடுக்கப்பட்ட மக்களுடைய ஒரு ஆளுமையாக இருந்து ஒரு நபரை கொலை செஞ்சுட்டு within one one and half ஹவரில் வந்து எப்படி சரண்டர் ஆனாங்க அப்படின்ற கேள்வி பொது தளத்தில் பயங்கரமாக எழுந்தது. நிச்சயமாக அந்த சரண்டர் பண்ணும்போது அப்போ மிகப்பெரிய ஒரு ஆளுமை, ஏதோ ஒரு ஆளுமை வந்து அவங்கள சரண்டர் பண்ணியிருக்கு. ஏன்னு சொன்னால் பெரும்பாலும் இந்த மாதிரி அக்யூஸ்டுகள் வந்து சரண்டர் ஆகுது நீதிமன்றத்தில் தான் சரண்டர் ஆவாங்க. அப்படியே மீறி ஒரு சில வழக்குகளில் ச போலீஸில் சரண்டர் ஆனால் கூட அந்த போலீஸுக்கு வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் மிக நெருக்கமான நபர்கள் மூலிமா சரண்டர் ஆவாங்க. அப்படி இருக்கும்போது armstrong என்பது சாதாரண மனிதர் இல்லை, ஒரு கட்சியின் தேசிய கட்சியின் மாநில தலைவராக இருக்கார். மிகப்பெரிய ஆளுமையாக தமிழகத்தில் இருந்த ஒரு நபரை கொலை செஞ்சுட்டு சர்வசாதாரணமாக இவங்க போய் சரண்டர் ஆகிட்டாங்கன்னும் போது அது நம்ம ஏற்றுக்கிற மாதிரியே இல்லை. அப்போ காவல்துறை என்ன பண்ணுது, ஒரு ப்ரெஸ் மீட்டு கொடுக்குது. அந்த ப்ரெஸ் மீட்டில் வந்து செய்தியாளர் கேட்குறாங்க, சரண்டர் ஆகிட்டாங்களாமே. சரண்டர்லாம் ஆகலைங்க, நாங்கள் பிடிச்சோங்க குற்றவாளியை, நாங்கள் பிடிச்சோங்க அப்படின்றாங்க. நாங்கள் மூணு ரெண்டு மூணு மணி நேரத்தில் நாங்கள் குற்றவாளியை பிடிச்சிட்டோம் அப்படின்னு சொல்கிறாங்க. அது சரண்டர் ஆனாங்கன்னு சொல்கிறது எவ்வளோ அதிர்ச்சியோ, அதோட பயங்கரமான அதிர்ச்சி பிடிச்சிட்டேன்னு சொன்னது. ஏன்னு சொன்னீங்கன்னா, armstrong கொலையில் வந்து எத்தனை பேர் ஈடுபட்டாங்க, அவங்க யார் யார், அவங்க எந்தெந்த ஊருக்காரங்க, எங்கெங்கே இருக்காங்க அப்படின்ற ஐடி ஐடென்டிஃபை பண்ணுறதுக்கே குறைஞ்சது இருபத்தி நாலு மணி நேரத்துக்கு மேலே ஆகும். இன்றைக்கி இருக்கக்கூடிய அதிநவீன தொழில்நுட்பத்தை பயன்படுத்தி, விஞ்ஞான தொழில்நுட்பத்தை பயன்படுத்தி, ஏன்னா சிசிடிவியில் வந்து பார்த்தோன்னே இவர் தான் சொல்ல முடியாது. சிசிடிவியில் வந்து எப்போவுமே எந்த சிசிடிவிலையும் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் போகிற மாதிரி எடுத்துகிட்டு போகிற மாதிரி வரா மாதிரி இருக்குன்னு தவிர இந்த நபர் தான் அப்படின்றதுக்கு அது தொழில்நுட்பத்தை பயன்படுத்தி தான் இந்த மு இந்த முகத்தை வந்து ப ஐடென்டிஃபை பண்ண முடியும். அப்போ இது பண்ணுறதுக்கு இருபத்தி நாலு மணி நேரத்துக்கு மேலே ஆகும் போலீஸுக்கு ஐடென்டிஃபை பண்ணுறதுக்கு. அதன் பிறகு குற்றவாளி இந்த இந்த அட்ரஸில் இருக்கான்னு கண்டுபிடிச்சி இவங்க போகிற வழியும் அந்த குற்றவாளியும் வீட்டில் கொலை செஞ்சுட்டு வீட்டில் உட்காந்துருக்க மாட்டான், ஏன்னா ஓட்டி இருப்பான். அதன் பிறகு தேடி கண்டுபிடிக்கணும்னு சொன்னால் குறைஞ்சது இவங்க காவல்துறை சொல்கிற மாதிரி அஞ்சு டீம் போட்டு ஸ்பெஷல் டீம் போட்டு நாங்கள் துரிதமாக விசா இது முடக்கி இருக்கோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா கூட குறைஞ்சது ஒரு இருபது ஒரு ரெண்டு ம ரெண்டு நாள் ஆகும் குற்றவாளியை கண்டுபிடிக்க. ஆனால் ரெண்டு மணி நேரத்தில் குற்றவாளியை கண்டுபிடிச்சிட்டாங்கன்னா அப்போ இதில் எவ்வளோ பெரிய ஒரு அதிர்ச்சியாக இருக்குது பாருங்க. ஏன்னு சொன்னால் குற்றவாளி இவங்க தான்ன்றது காவல்துறைக்கு எப்படி தெரியும்? எட்டு பேர் இந்த நபர்கள் தான் போனாங்க கொலை பண்ணாங்கன்றது காவல்துறைக்கு எப்படி தெரியும்? தெரிய வாய்ப்பே இல்லையே. அப்போது armstrong கை வந்து ஏற்கனவே கொலை பண்ண போகிறாங்க, இந்த குற்றவாளிக்கு தான் கொலை பண்ண போகிறாங்கன்னு காவல்துறைக்கு தெரிஞ்சு இருந்து கொலை பண்ண அடுத்த நிமிஷமே இவங்க போய் அந்த குற்றவாளியை ரெக்கவர் பண்ணிட்டாங்களா அப்படின்ற கேள்வியெல்லாம் நிறைய வருது. அப்போ எவ்வளோ பெரிய அதிர்ச்சிகரமான விஷயமா இருக்குது. அப்போது அதை தொடர்ந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் காவல்துறை இப்போ வந்து நிறைய பேர் அதை சொன்னாங்க, இது வந்து உண்மை குற்றவாளி இல்லை, உண்மை குற்றவாளிகள் வேறு, உண்மை இந்த குற்றவாளிகள் வந்து சரண்டர் ஆகிருக்கிற குற்றவாளிகள் உண்மை இல்லை அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. என் தொல் திருமாவளவன் அண்ணன் கூட அதை தான் சொல்லிகிட்டு இருக்கார். அப்படி இருக்கும்போது இல்லை இவங்க தான் அப்படின்ற மாதிரி காவல்துறை வந்து ஒரு முடிவுக்கு கொண்டு வருது. அதன் பிறகு வந்து ஆருத்ரா வழக்கு விஷயம் எடுக்கிறாங்க, ஆற்காடு சுரேஷ் கொல்லப்பட்ட விஷயம் எடுக்கிறாங்க. நான் என்ன சொல்கிறேன், ஆற்காடு சுரேஷ் கொல்லப்பட்டார் ஒரு வருஷத்துக்கு முன்னாடி. கொல் சாகும்போது அவர் செத்ததுக்கு பிறகு யார் குற்றவாளின்னு சொல்லி ஜேபி என்கின்ற ஜெயபாலை கைது பண்ணுறாங்க. அவர் உட்பட எட்டு பேரை கைது பண்ணுறாங்க, குண்டாஸ் போடுறாங்க. அவங்க தான் குற்றவாளி. என்ன காரணம்? ரெண்டு பேருக்கு ஏற்பட்ட பகை தான்.
காரணம் அப்படின்னு சொல்லி குற்றப்பத்திரிகை தாக்கல் பண்ணிட்டாங்க. ஆற்காடு சுரேஷ் கொல்லப்படும் போது ஆருத்ரா விஷயமாக தான் ஆற்காடு சுரேஷ் கொல்லப்பட்டாருன்னு ஒரு பத்திரிகையும் சரி காவல்துறையும் சரி யாருமே வெளியிடவே இல்லை செய்தி. armstrong கொல்லப்பட்ட உடனே ஆருத்ரா காரணமாக தான் ஆற்காடு சுரேஷ் கொல்லப்பட்டார், ஆற்காடு சுரேஷ் கொல்லப்பட்டதுக்கு பழிக்கு பழியாக தான் armstrong கொல்லப்படுறார் அப்படின்ற கதை கட்டி விடுறாங்க. அப்போ என்னன்னா திமுக என்ன நினைக்குதுன்னு சொன்னீங்கன்னா, இதன் மூலிமா ஆற்காடு சுரேஷ் ஒரு ரவுடி பையன், ரவுடி பையனை கொன்னதுக்கு இன்னொரு ரவுடி பையனை அவங்க கொன்னுட்டாங்க, பழிக்கு பழி நடந்த கொலை, இது அரசியல் பகை அல்ல, இது அரசியல் ரீதியாக நடந்த படுகொலை இல்லை அப்படின்ற மூடி மறைக்கிறது, முழு பூசணிக்காய் சோத்தில் மறைக்கிற மாதிரி தமிழக காவல்துறை செஞ்சிருக்குதா அப்படின்ற ஒரு சந்தேகம் வருது. ஏன்னா இது ஆற்காடு சுரேஷ் சாகும்போதே சொல்லியிருக்கணும் இல்லையா, ஆருத்ரா வழக்கில் தான் வந்து ஆற்காடு சுரேஷ் தலையிட்டார், அதனால தான் கொல்லப்பட்டார் அப்படின்னு சொல்லியிருக்கணுமா இல்லையா? ஒன்று காவல்துறை சொல்லியிருக்கணும், இல்லைன்னு சொன்னால் இப்போ சொல்லக்கூடிய புலனாய்வு மீடியாக்கள் ஆளால் சொல்கிறீங்க இல்லையா, அவங்களாச்சும் சொல்லியிருக்கணும். யாராவது சொன்னாங்களா? யாருமே சொல்லலையே. இப்போது சொல்லக்கூடிய விஷயம் என்னன்னா, ஆம்ஸ்ட்ராங்கை வந்து ஒரு ரவுடி பையன் மாதிரி சித்தரிக்கணும். இதுதான் வந்து ப ரஞ்சித் வந்து தன்னுடைய ட்வீட் பக்கத்தில் அழகாக போட்டாப்புல. ஆற்காடு அதாவது armstrong இறந்தது கூட இறந்ததை விட கொடூரம் வந்து அவர் வந்து ஒரு மோசமானவர் என்ற ஒரு பேச்சை கட்டமைக்கிற வேலையில் வந்து ஏதோ ஒரு குரூப் செய்யுது அப்படின்ற, ஏதோ ஒரு குரூப் செய்யுதுன்றது மறைமுகமாக அவர் சுட்டி காட்டினாரே தவிர, ஆனால் திமுக தான் அந்த வேலையை செஞ்சுட்டு இருந்தது தொடர்ந்து, அதை நம்ம மறுக்க முடியாது. அப்போது இந்நிலையில தான் என்ன ஆகுதுன்னு சொன்னால், இன்னும் சில பேரை கைது பண்ணாங்க காவல்துறை. அந்த வழக்கு என்ன அருள் கிருள்னு சொல்லி கைது பண்ணாங்க. கைது பண்ணிட்டு இப்போது வந்து திருவேங்கடத்தை வந்து என்கவுண்டர் பண்ணாங்க. ஏன் என்கவுண்டர் பண்ணிங்கன்னா, அதாவது அவங்க அந்த கொலைக்கு பயன்படுத்திய மிக முக்கியமான ஆயுதங்களெல்லாம் அங்கே பதுக்கி வச்சுருந்தாங்க. பதுக்கி வச்சுருக்கும்போது அதை ரெக்கவர் பண்ணுறதுக்கு, அதை எடுக்கிறதுக்காக காவல்துறை டீம் போச்சு. அங்கே போகும்போது போகும்போது அங்கே வந்து என்னாச்சு, அவர் மறைச்சி வச்சிருந்த துப்பாக்கி எடுத்து எங்களை சுட்டார், சுட்டு தப்பிக்க ஓட பார்த்தாரு, ஆனாலும் நாங்கள் வந்து சுட்டுட்டோம். சரண்டரானவன் எப்படி தப்பிக்க தப்பிச்சு ஓட பார்ப்பான், புரியுதுங்களா? சரி, அவங்ககிட்ட எப்படி ஆயுதம் கிடைச்சிது? எப்பவுமே இந்த மாதிரி விஷயங்களை வந்து காவல்துறை ரெக்கவர் பண்ண போகும்போது லீடிங் செயின் போட்டு தான் கூப்பிட்டு போவாங்க. காவல்துறை வந்து லீடிங் செயின் போட்டு தான் கூப்பிட்டு போவாங்க. ஏன்னு சொன்னீங்கன்னா அவன் தப்பிச்சு ஓடிடக்கூடாதுன்றது தான் லீடிங் செயின் போட்டு கூட்டுவாங்க. அதுவும் அந்த இப்போ ஒரு புதருக்கு ஒரு ஒரு இடம் போகிறான் சார், இந்த இடம் தான் அப்படின்றா, இந்த இடம் தான் சொல்லும்போது எங்கே காட்டணும், அதான் அங்கே இருக்குது சார், அங்கே தானே, அப்படியா நீ வண்டியில் உட்காருன்ட்டு காவல்துறை தான் போய் அந்த இடத்த சர்ச் பண்ணி அந்த பொருளை ரெக்கவர் பண்ணும். அக்யூஸ்டை கூட்டும் போய் நீ நோண்டி எடு அப்படின்னு சொல்ல மாட்டாங்க. அக்யூஸ்டை ஸ்பாட்டுக்கே கூப்பிட்டு போக மாட்டாங்க. அக்யூஸ்டை அடையாளம் காட்டணும், இந்த இடமா, இந்த இடம், ஆமாம் இந்த இடம் தான் சார். அப்போ அந்த இடத்துல போயிட்டு எடுத்து ரெக்கவர் பண்ணுறது தான் காவல்துறையுடைய முறை. அப்படி இருக்கும்போது அப்போ காவல்துறை வந்து அங்கே இருக்கக்கூடிய ஆயுதத்தில் தூக்கி இவர் தாக்கினார்ன்றது கூட லாஜிக்காக அதை ஏற்றுக்க முடியாது இல்லையா? சரி, இன்னொரு கதை வர்றாங்க. அவங்க வந்து சிறுநீர் கழிக்கிறதுக்காக கேட்டார், அதனால் இறங்கணும். சிறுநீர் க கழிக்க இறங்குற இடத்துல அவனுக்கு எப்படி துப்பாக்கி கிடைச்சிது? போலீஸை எதிர்த்து சுடுறதுக்கு இல்லை போலீஸை தாக்கிறதுக்கு, புரியுதுங்களா உங்களுக்கு? அப்போ எல்லாமே பார்த்தீங்கன்னா ஹம்பக், முழு பூசணிக்காய் சோத்தலை மறைக்கிறாங்க. என்னுடைய பார்வையில் என்னன்னு சொன்னால், இந்த கொலையில் வந்து ஆரம்பத்தேர்ந்து நான் சொல்லக்கூடிய விஷயங்கள், இந்த கொலையில் மிகப்பெரிய ஒரு மர்மம் மர்மம் இருக்குது. அந்த மர்மம் என்று மிகப்பெரிய ஆளுமைகள் தொடர்பு இருக்கலாம். அந்த ஆளுமைகள் வந்து இன்றைக்கெல்லாம் நாளைக்கு கண்டுபிடிச்சி காவல்துறையை கைது பண்ணணும் அப்படின்ற மக்கள் முறையிட்டாங்கன்னா அது மிகப்பெரிய சிக்கல் ஆகிடும். அதுக்காக என்ன பண்ணுறாங்கன்னு சொன்னால், அப்போ எல்லாரையும் விசாரிக்கிறாங்க. அந்த ஆளுமைகள் வந்து ஒரு கால் திருவேங்கடம் முக்கிய குற்றவாளியாக இருந்து திருவேங்கடத்து மூலியமாக தான் இந்த சம்பவத்தை வந்து நடத்துறதுக்கு அந்த ஆளுமைகள் திருவேங்கடத்துடைய தொடர்பில் இருக்கலாம். அதனால் திருவேங்கடத்தை முடிச்சிட்டேன்னு சொன்னால் இனி சிபிஐ இல்லை, என்ஐஏ இல்லை, இன்டர்போல் வந்து விசாரணை பண்ணாலும் என்ன ஆகும்? எல்லாரையும் விசாரிப்பாங்க, எல்லாரும் திருவேங்கடத்தை சொல்லுவாங்க. திருவேங்கடத்தை போய் எங்கே விசாரிக்க முடியும்? செத்து போன மண்ணில் தோண்டி விசாரிக்க முடியாது. அப்போ இந்த வழக்கு முடிக்கிறதுக்கு உண்டான வேலையை வந்து தமிழக காவல்துறையும் தமிழக அரசு செய்யறதை தான் நம்ம பார்க்க முடியும். ஆக மொத்தம் ஒரு வழக்கு விசாரணையில் இருக்கும்போது அந்த வழக்கில் முக்கிய குற்றவாளியாக கருதப்படக்கூடிய திருவேங்கடத்தை வந்து என்கவுண்டர் பண்ணன்றது நிச்சயமாக வந்து அந்த armstrong கொலை குற்றவாளிகள் கடுமையாக தண்டிக்கப்படணுன்றதுல மாற்று கருத்து இல்லை. ஆனால் என்கவுண்டர் என்பது ஏற்றுக்கொள்ள முடியாது.
பதினோரு பேர் மொத்தம், அதில் ஒரு ஆள் வந்து சுட்டுக்கொலை செய்யப்பட்டிருக்கார். இப்போ அடுத்தடுத்து யாராச்சும் டார்கெட்டில் இருக்காங்களா சார்? இப்போ வரிசையாக பதினோரு பேர் இருக்காங்க, அதில் ஒரு ஆள் இப்போ இறந்துட்டாங்க.
இல்லை, நான் என்ன சொல்கிறேன், அப்போது காவல்துறை விசாரணையை மேற்கொண்டு அதிகப்படுத்துறதுக்கு இது முக்கிய, அதாவது திரைமறைவில் ஒரு குரூப் இருக்குங்க, இதில் மிகப்பெரிய ஆளுமை இருக்குங்க. ஆளுமை இல்லைன்னு சொல்லி சொல்ல முடியாது. அந்த ஆளுமையை கண்டுபிடிக்காம இருக்கிற நபர்களை என்கவுண்டர் போட்டு காவல்துறை வழக்கை முடிக்க பார்க்குதுன்னு சொன்னால் நிச்சயம் இதில் ஏதோ ஒரு மர்மம் அடங்கி இருக்குது. அதில் எந்த மாற்றம் இல்லை. அந்த மர்மம், அந்த முக்கிய ஆளுமை என்பது எம்எல்ஏக்களாக இருக்கலாம், எம்பியாக இருக்கலாம், அல்லது அரசியல் மிக முக்கியமான பிரமுகர்களாக இருக்கலாம், அல்லது அமைச்சர்களாக கூட இருக்கலாம். அவங்கள காப்பாற்றுவதற்காக நடத்தக்கூடிய ஒரு நாடகம். இப்போ உதாரணத்துக்கு இப்போ வந்து பிஎஸ்பி சார்பாக சிபிஐ வேணும் சிபிஐ வேணுன்றாங்க. ஒரு கால் சிபிஐ வழக்கு போயிடுச்சுன்னா இவங்க பிடிக்கல, விட்டுட்டாங்க, இதுதான் அக்யூஸ்டுன்னு சொல்லி இப்போ கேஸை முடிச்சிட்டாங்க. சிபிஐ வந்து விசாரணையில் அந்த முக்கியமான ஆளுமை படைத்த அந்த அரசியல்வாதிகளை பிடிச்சிட்டான்னு சொன்னால் அது திமுகவுக்கு மிகப்பெரிய பின்னடைவாகும் இல்லையா? அதனால வந்து அப்போது வந்து திருவேங்கடத்தை முடிச்சிட்டான்னு சொன்னால் வேறு வழியே இல்லை. வழக்கு வந்து இதை பற்றி யாரும் பொது வெளியில் பேச போகிறது இல்லை.
அதுக்கு தான் என்ன பண்ணுறாங்க, அந்த என்கவுண்டர் பண்ண வித்தின் ஒன் ஆர் டூ ஹவர்ஸ்லேயே பாருங்கள், நீங்கள் பார்த்துருப்பீங்க, அவரை கொலை பண்ண வீடியோ வெளியிடுறாங்க. இத்தனை நாளாக கொலை பண்ணுற வீடியோ கேட்டு மக்களெல்லாம் கேட்டுட்டு இருந்தாங்க, கொலை பண்ண வீடியோ மட்டும் ஏன் விட மாட்டேன். அது காவல்துறை வந்து உடனே கொலை பண்ண அடுத்த நிமிஷம் போய் அது ரெக்கார்ட் பண்ணி எடுத்துன்னு போய் வச்சுக்கிட்டாங்க, வெளியிடவே இல்லை. இப்போ வந்து வெளியிடுறாங்க. என்னன்னு சொன்னால், இப்படி ஒரு கொடுமையாக கொலை பண்ணக்கூடிய ஒரு விஷய நபரை என்கவுண்டர் பண்ணது என்ன தவறு அப்படின்றது தான். நான் என்ன சொல்கிறேன், கொலை பண்ண நபரை ஐடென்டிஃபை பண்ணுறதுக்காக எடுத்த அந்த வீடியோவை இப்போ நீங்கள் வெளியிட்டீங்க சரி, ஆனால் நீங்கள் என்கவுண்டர் பண்ணிட்டு அதுக்கு நியாயப்படுத்துனீங்கன்னு சொன்னால் அது சட்ட விதிக்கு உட்பட்ட ஒரு விஷயம் அல்ல. அது அது தவறானது, தவறான முன்னுதாரணம். அது நீங்கள் யாரையும் மறைக்க அல்லது இந்த வழக்கை இது மேற்கொண்டு விசாரணைக்கு கொண்டு போகாமல் இதோடு முடிக்கிறதுக்காக போலீஸ் போட்ட ஒரு படுகொலை தான் திருவேங்கடம் படுகொலை.
சமீபத்திய ஒரு காணொலி ஒன்று, இப்போ காவல் ஆணையர் அவர்கள் கொண்டு வந்த ஒரு சில இதுதான். அவங்க சொல்லும் போது ஒவ்வொரு ஏரியாக்களுக்காக போய் குறிப்பிட்ட ஒரு அவங்களோட ஹிஸ்ட்ரி, ஒவ்வொரு ரவுடியோட ஹிஸ்ட்ரியெல்லாம் எடுத்து பார்த்து ரொம்ப முக்கியமான குற்றவாளிகள் அவங்க வீடுகளுக்கே சென்று ரவுடிகள்கிட்டயோ இல்லை அவங்க அவங்களோட வீட்டில் இருக்கிற குடும்பத்தாட்டையோ வந்து இனிமேல் நீங்கள் இதுமாதிரி எதுவும் பண்ணக்கூடாது, பண்ணீங்கன்னா நிறையா ச சந்திக்க வேண்டியது இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய எச்சரிக்கை விட்டு வர மாதிரி ஒரு காணொலியும் தகவல்லாம் வெளியாக இருக்குது.
ஆமாம், இன்றைக்கி வெளியாக இருக்குது. இப்போ வீடு வீடாக போய் அப்படின்னு சொல்லிட்டு நான் என்ன சொல்கிறேன், அதெல்லாம் கரெக்ட் தான். அதை போய் எச்சரித்து உங்களை வந்து இல்லைன்னு சொன்னால் கை உடச்சிடுவோம், கால் உடச்சிடுவோம், இல்லைன்னா என்கவுண்டர் போட்டுருவோன்னு சொல்கிறது, அது என்கவுண்டருன்னு சொல்கிறத விட மிகப்பெரிய பாதிப்புக்கு ஆளாகலாம் சொல்லலாம். என்கவுண்டர்னா அப்போ நாங்கள் வந்து சுட்டு கொன்னுடுவோம் அப்படின்னு சொல்கிறது வந்து அது எப்படி அது ஜீரணிக்க சாதாரணமாக பார்க்க முடியாது இல்லையா? புரியுதுங்களா? ஏன்னா ஒருத்தர் வந்து சட்டத்தின் அடிப்படையில் இருந்து தண்டிக்க முடியுமே தவிர காவல்துறை சட்டத்தை கையில் எடுத்துட்டு தண்டிக்க முடியாது. அப்போ அதுவும் ஒரு விதமான கொலை தான் அது, புரியுதுங்களா? இப்போ அதுக்கு வந்து பகிரங்கமாக வந்து நாங்கள் என்கவுண்டர் போட்டுருவோம் அப்படின்னு சொன்னால், அப்போ இது நாள் வரையிலும் இவங்க போட்ட என்கவுண்டருன்றது இப்படி வந்து கொலை பண்ணியிருக்காங்கன்னு தான் அர்த்தம். என்கவுண்டர்னா உங்கள் கிட்டேயும் துப்பாக்கி இருக்கணும், எங்கிட்டையும் துப்பாக்கி, நீங்களும் சொல்லணும் நானும் சொல்லணும். அதில் சொல்ல இப்போ நக்சல்பாரிகளுக்கு எதிர்த்து துப்பாக்கி சூடு நடத்துவாங்க, அதில் நிறைய போலீஸ்காரன் சாவான், நக்சல்பாரியும் சாவான், அதுதான் என்கவுண்டர்ன்றது. இது ஒரு தனிநபரை இப்படி கூட்டு உட்கார வச்சு விசாரணை பண்ணிவிட்டு கடைசியாக அவனை டப்பு டப்புன்னு போட்டு இவனை வண்டியில் தூக்கிட்டு போயிட்டு ஏன்னா மாதவரம் அந்த பக்கம் போய் தள்ளி போட்டுறா, கேட்டால் அவன் இறங்கி ஓடினா நாங்கள் சுட்டோம் செத்துட்டான்னு சொல்லு அப்படின்னு சொல்கிறது என்கவுண்டர் அல்ல. அது ஒரு நிராயுதபாணி. நிராயுதபாணியை வந்து துப்பாக்கியில் சுட்டுட்டு நாங்கள் வந்து அவன் ஓட முயற்சித்தான், அவன் துப்பாக்கி வச்சுருந்தான், எல்லாருக்கும் ஒரு கையில் வந்து இப்போ கட்டு ஒன்று போட்டு இருப்பாங்க. அவர் கட்டிலில் படுத்துட்டு இருப்பார் போலீஸ்காரர். அவரை டிஐஜி ஐஜி வந்து பார்த்துட்டு நலன் விசாரிச்சுட்டு போவாங்க. ஆனால் இன்ன வரையிலும் எந்த மீடியாவும் சார் அந்த கட்டு போட்டிருக்கீங்களா, உண்மையில் வெட்டு காயம் இருக்கா, அந்த கட்டை திறந்து காமிங்கன்னு யாருன்னா கேட்டிருக்கீங்களா? யாரும் கேட்கறது இல்லை.
ஓட ஆரம்பிச்சது வந்து என்கவுண்டர் சுட்டுக் கொல்லப்பட்ட இடம் வந்து கிட்டத்தட்ட ஒரு பத்து புள்ளி ரெண்டு கிலோமீட்டர் தூரமே இருக்குது அப்படிங்கிறாங்க. இவ்வளவு தூரம் எப்படியாவது ஒரு ஒரு ஆள் ஓடி வர முடியும்? அதுவும் அதுக்கு அதுவும் எதற்காக காலையிலேயே கூட்டு போகணும் அப்படிங்கிற கேள்வி பல பேர்.
இல்லை இல்லை காலை தான். ஏன் சொன்னால் இப்போ ஆம்ஸ்ட்ராங்ன்றது மிகப்பெரிய ஒரு ஆளுமை. இப்போ வந்து இந்த நபரை ரெக்கவர் பண்ணுறதுக்கு கூப்பிட்டு போகிறாங்கன்னா armstrong ஆதரவாளர்கள் அங்கே நின்றுட்டு மிகப்பெரிய பிரச்சனை பண்ணிட்டாங்கன்னா அது சட்டம் ஒழுங்கு பிரச்சனை வரும். அதனால் வந்து இரவுலேயோ விடிகாலையிலையோ மக்கள் நடமாட்டம் இல்லாத நேரத்தில் கூட்டு அதெல்லாம் நம்ம குற்றமாக சொல்ல முடியாது. அதெல்லாம் காவல்துறையுடைய சரியான ஒரு புரோட்டோக்கால் தான் அதெல்லாம். என்ன சொல்கிறாங்க, லீடிங் செயின் போட்டுட்டு வண்டியிலேருந்தே இறக்க மாட்டாங்க அக்யூஸ்டை. அப்படி இருக்கும்போது ஏன் வண்டியிலேருந்து இறக்குனீங்க, ஏன் லீடிங் செயின் போடல? அப்போது நீங்கள் வந்து அதெல்லாம் இல்லை, ஏற்கனவே சுட்டுட்டாங்க. வண்டியில் உட்கார வச்சு சுட்டுட்டு, நீங்களாக பார்த்தீங்க நானாக பார்த்தேன், வண்டியில் உட்காந்து சுட்டு அந்த இடத்துல போய் போட்டுருவாங்க.
இது ஒரு நாடகமா கிரியேட் செய்யப்பட்டதா?
போட்டு நாடகமாக இல்லை, நாடகம்தான். திரைக்கதை வசனம் எல்லாமே நாடகம் தான். அது ஹண்ட்ரட் பர்சன்ட் நான் ஒன்றும் அடித்து சொல்லுவேன் நான்.
நம்ம சென்னை சில்க்ஸின் பெருமை மிகு ஆடி சேல். தரமான ஆடி, பெருமை மிகு ஆடி.
Taste Daily. Taste the Daily.
Jayachandran Gold and Diamonds, now at Pallikaranai.